அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது 10th model second ரிவிஷனுக்கான கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போறோம். ரெண்டு மீடியத்திலையும் இருக்குது. தமிழ் மீடியத்திலையும் நம்ம பார்க்க போறோம், இங்கிலீஷ் மீடியத்திலையும் நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்கும். பப்ளிக் வியூல தான் நம்ம இந்த கொஸ்டின் வந்து எடுத்திருக்கிறோம். கிரியேட்டிவ் சம் 1 மார்க்கு, 2 மார்க்கு, அது மாதிரி 5 மார்க்ல எல்லாமே இருக்குது. ரெண்டு மீடியமும் இருக்குது. எல்லாருமே கேட்டிருந்தீங்க எனக்கு தமிழ் மீடியமும் வேணும்னீங்க. அதனால இப்ப ரெண்டு மீடியத்திலையுமே நம்ம சேர்த்து எடுத்திருக்கோம். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ இங்கிலீஷ் மீடியம் பார்க்கலாம். மாடல் செகண்ட் ரிவிஷன் எக்ஸாமினேஷன் 1. இதுல ரெண்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம். இன்னைக்கு ஒன்று போடுறதா, நாளைக்கு ஒன்று போடுறதும் பாருங்க. இதுல 14 கொஸ்டின் இருக்குது. இதுலயும் 3 கொஸ்டின் கிரியேட்டிவ் இருக்குது, நீங்க பார்த்துக்கலாம். 2 மார்க்ல வந்து 10 கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் 28 வந்து கம்பல்சரி கொஸ்டின். ஸ்கிப் பண்ணா பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு யூடியூப்ல வேணும் அப்படின்னா கூகுள்ல போய் யூடியூப் அப்படின்னு டைப் பண்ணிக்கிட்டு அதுல போய் Kani Maths Education அப்படின்னு அடிச்சிங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வரும். அதுல வந்து பிளேலிஸ்ட்ல வந்து நாங்க தனித்தனியா கொடுத்துருக்குறோம். 10th தனி, 11th தனி, 12th தனி அப்படின்ட்டு 6 to 8 தனி எல்லாமே இருக்குது. பிளேலிஸ்ட்ல போய் நீங்க வந்து பாத்துக்கலாம். பார்ட் சி 10 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். 42 வந்து கம்பல்சரி கொஸ்டின். ஓகே, இப்போ இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்க. இப்போ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து தமிழ் மீடியம் கொஸ்டின் பார்க்கலாம். அதுவும் அதே மாதிரி தான். 14 கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணணும், ஒவ்வொரு மார்க்கு ஒவ்வொரு கொஸ்டினுக்கும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா கூகுளில் போய் கனிமேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. லெஃப்ட் சைடில் வரக்கூடிய 3 கோடை டச் பண்ணீங்கன்னா கிளாஸ் வைஸாக கொடுத்துருக்கோம். இல்லை ஹோம் பேஜில் போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இது மாதிரி பார்ட் பியில் 10 கொஸ்டின், கட்டாய வினா வந்து 28. நீங்கள் எல்லாருமே தமிழ் மீடியமும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்க, அதனால தமிழ் மீடியமே எடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம். இன்னைக்கு சாயந்தரம் லைவ் இருக்குது, நீங்க பார்த்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் ஆனது கம்பல்சரி சம்மும் இருக்குது, கிராஃபு, ஜாமெண்ட்ரி எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகே, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். ஓகே, thank you. அடுத்த இதில் சந்திப்போம்.